வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழா சென்னை ஓஎம்சிஏ மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தோன்றி வாழ்த்து தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீருக்கு முதல் கட்டமாக இன்று இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தவெக கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் இன்று பந்த் போராட்டம் நடைபெற உள்ளதன் காரணமாக இன்று புதுச்சேரியில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று முதல் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை கால்நடைகளுக்கான தடுப்பூசி செலுத்தும் முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ராஜினாமாவை தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிஜி அவர்கள் டெல்லியின் புதிய முதல்வராக பதவியேற்க உள்ளார். திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவில் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் பெயரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விருதுகளை வழங்கினார். கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தையும் வரவிருக்கும் ரயில் நிலையத்தையும் இணைக்கும் ஸ்கைவாக் கட்டுமானப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. திமுக முப்பெரும் விழாவில் பாப்பம்மாள் பாட்டி அவர்களுக்கு பெரியார் விருது வழங்கப்பட்டது. தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னை பெரியார் திடலில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். நிபா வைரஸ் பாதிப்பின் எதிரொலியாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களின் எல்லைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. உலக தரம் வாய்ந்த மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலையை காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம் சிப்காட் தொழிற்பூங்காவில் அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தில் நானூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சர்வதேச சரக்கு பெட்டக முனைய திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. குரூப் ஃபோர் தேர்விற்கான இறுதி விடைகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாட்டிற்கு முக்கிய பங்கு உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தாம்பரம் ஆவடி மாநகராட்சியில் பேரிடர் மீட்பு பயிற்சி தர திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று புஜ் மற்றும் அகமதாபாத் இடையே இயக்கப்படும் இந்தியாவின் முதல் வந்தே மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி ஆலைக்கு வருகின்ற செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். நிதிநிலையை கருதி இலவசங்களை மாநில அரசுகள் அறிவிக்க வேண்டும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பூவிருந்தவல்லி அருகே ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் அதிரடியாக மீட்டுள்ளனர்.
ஐந்து சென்னை ரயில்களில் முன்பதிவில்லா பெட்டிகளின் எண்ணிக்கை நான்காக அதிகரிக்கப்படும் என்றும், மேலும் இந்நடைமுறை வருகின்ற ஜனவரி முதல் அமல்படுத்தப்படுவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே பழங்கால மனிதர்கள் கற்கருவிகளை தீட்டிய பாறை கற்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெயில் கடுமையாக இருக்கும் என்று வானிலை தெரிவித்துள்ள நிலையில் அதே நேரம் வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை புரசைவாக்கம் நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சமுதாய கல்லூரியில் மகளிர் முன்னேற்றத்திற்கான தொழில் பயிற்சியான தையல் மற்றும் கணினி பயிற்சியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு செமிகண்டக்டர் தயாரிப்பு மையமாக மாறும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் உள்ள நீச்சல் குளத்தை மாநகராட்சியே பராமரிக்கும் என்று மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு கற்றல் திறன் மதிப்பீட்டு தேர்வு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டுமனை ஒதுக்கீடு தொடர்பான வழக்கில் குற்றச்சாட்டு பதிவிற்காக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வருகின்ற முப்பதாம் தேதி ஆஜராகுமாறு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு என்று உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்த மூன்று லட்சம் பேரில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு குடும்ப அட்டை தயார் என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.